அழகாக்கிட்டு இருக்கிறாரா? ஹல்லேலூயா. சில பாத்திரங்கள் குயவன் சீக்கிரத்தில் உருவாக்கிடுவார். ஆனா சில முக்கியமான பாத்திரங்கள், பெரிய பாத்திரங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா கைக்குள்ளதான் வச்சிருப்பாரு. நாளுக்கு நாள் அது பாத்திரம் அழகாயிட்டே இருக்கும், அழகாயிட்டே இருக்கும். ஆமே. சிலர் ஆண்டவர் சீக்கிரம் உருவாக்கிட்டாரு. இதுல இருக்கிற அநேகரை கர்த்தர் இன்னும் உருவாக்கித்தான் இருக்கிறார். கீழே போடல. போட்டா நம்ம இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு அப்பா பிரசன்னத்துல இருக்கிறேனா கைக்குள்ளதான் வச்சிருக்கிறார். அவர் என்னை அழகுபடுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, இந்த பாத்திரம் எந்த விதத்தில் வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிப்பது அந்த பாத்திரமும் கிடையாது, ஏற்கனவே உருவாக்கப்பட்ட பாத்திரங்களும் கிடையாது, அந்த குயவன் ஆலையில் இருக்கிற மற்ற வேலைக்காரர்களும் கிடையாது. எந்த குயவன் கையில் எடுத்து வணைகிறானோ அவர் தீர்மானிக்கிறதா. ஆமென். இங்க இருக்கிற ஒவ்வொரு